ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் pirandai_thuvayal எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் பிரண்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இது இவ்வளோத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தால் கொஞ்சமாக தான் வரும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இது வந்து க்ளீன் பண்ணது வந்து என்னென்னா, இந்த பிரண்டைக்கு சைடில் இருக்குல்ல நார் மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் நீட்டாக உரித்து எடுத்துடணும். இந்த மாதிரி இப்போ நான் வந்து அந்த தோலெல்லாம் நீக்கினதுக்கப்புறமா அந்த பிரண்டை வந்து இப்படி தான் இருக்கும். நமக்கு வந்து இவ்வளோ குவான்டிட்டி தான் கிடச்சிருக்கு. ஸோ இனி வந்து pirandai_thuvayal, pirandai_chammanthi வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ நம்ம பிரண்டையோட குவான்டிட்டிக்கு ஏற்ப நல்லெண்ணெய் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து பிரண்டை வந்து நல்லா முருந்து பொரிஞ்சு வர்றது மாதிரி இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பிரண்டை இதில் ஆட் பண்ணி நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் அதை நல்லா வசக்கி எடுத்துக்கோங்க. ஸோ அது வந்து மொறு மொறுன்னு வரணும். சில பிரண்டை வந்து நாக்கெல்லாம் வந்து ஊறல் வரும். இந்த பிரண்டையை க்ளீன் பண்ண முன்னாடி என் கையெல்லாம் பயங்கர அரிப்பு. அது என்னென்னா, இந்த இது அதில் இருந்து வரக்கூடிய அந்த தண்ணி மாதிரி வரக்கூடியது வந்து நம்ம கையில் வந்து அலர்ஜி ஏற்படுத்தும். ஸோ ஃபஸ்ட் நான் தேங்காய் எண்ணெய் போட்டோம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சு. இருந்தாலும் என் கை ஃபுல்லுமே நல்லா அந்த இது ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அலர்ஜி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து ஒரு கவரோ இல்லைனா க்ளவுஸோ யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பிரண்டையை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. அது என்ன தான் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருந்தாலும் இதுலேருந்து இந்த மாதிரிப்பட்ட வேண்டாத இதுகளும் நடக்குது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பிரண்டையை வந்து க்ளீன் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம பிரண்டையை வந்து பொரித்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா இன்னும் வந்து அந்த எண்ணெயில் தான் நான் வந்து எனக்கு கிடச்சிருக்க பிரண்டை வந்து இவ்வளோ எரிப்பு போதுமானது. ஸோ மூணு வற்றல் எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா காஞ்ச மிளகாய் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், கால் கப் போல் தேங்காய். அந்த தேங்காயை வந்து நல்லா இதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காயை வந்து கரிஞ்சிடக்கூடாது, பொன்னிறம் ஆகுறது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வந்து தேங்காயம் வந்து பொன்னிறம் ஆகியாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட இதை வந்து நல்லா வறுத்து கொடுத்துட்டு அப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வந்து பிரண்டை வந்து நமக்கு முறிஞ்ச எலும்பையும் ஒட்ட வைக்கிற தன்மை இதுக்கு இருக்குது அப்படின்ட்டு பாட்டி தாத்தா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரண்டை வந்து நீங்கள் வந்து weekly three times three days நீங்கள் எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு போதும். இந்த முதுகு வலி, கை கால் வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரண்டை வந்து pirandai_thuvayal, பிரண்டை சம்மந்தமாட்டு உள்ள என்ன திங்ஸ் நீங்கள் சாப்பிட்டாலும் அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நமக்கு வந்து தேங்காய் வந்து பொன்னிறம் ஆகியாச்சு. இனி வந்து பிரண்டையும் அதில் போட்டு வ வறுத்து எடுத்துக்கோங்க. இனி வந்து இதை ஆற வச்சு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு சின்ன துண்டு புளியும் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய், பிரண்டை இதெல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம நல்லா பல்ஸ் மோடில் போட்டு நல்லா பொடிச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க, கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்களா, நம்ம pirandai_thuvayal வந்து ரெடி ஆகியாச்சு. இது வந்து தோசை, இட்லி இதுக்கெல்லாமே எடுத்துக்கலாம். சோறு கூட நம்ம வந்து இந்த சம்மந்தியாட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. Thank you friends. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல்.